ARUTPERUMJOTHI வணக்கம். திருக்குறள்.
பால் பொருட்பால் இயல் அமைச்சியல் அதிகார எண் அறுபத்தி ஒன்பது அதிகாரம் தூது. குறள் எண் ஆறுநூற்றி எண்பத்தி ஒன்று. அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் வேந்தவாம் பண்புடைமை தூதுரைப்பான் பண்பு. பொருள்: அன்புடையன், உயர்குடியில் பிறத்தல், மன்னர் விரும்பும் நல்ல குணம் உடையனாதல் ஆகிய தூது செல்பவரின் தன்மைகளாகும். குறள் ஆறுநூற்றி எண்பத்தி இரண்டு. அன்பறிவு ஆராய்ந்த சொல்வன்மை தூதுரைப்பார்க்கு இன்றியா இன்றியமையாத மூன்று. பொருள்: அன்பு, அறிவு, ஆராய்ந்த சொல்வன்மை ஆகிய மூன்றும் தூது செல்பவரிடம் இருக்க வேண்டிய இன்றியமையாத குணங்களாகும். குறள் ஆறுநூற்றி எண்பத்தி மூன்று. நூலாருள் நூல்வல்லன் ஆகுதல் வேலாருள் வென்றி வினையுரைப்பான் பண்பு. பொருள்: அரச நீதி கற்று அறிந்தவர்களுள் சிறந்த அறிவுடையவனாக இருத்தலே வேற்றரசரிடம் சென்று தன் அரசுக்கு வெற்றி தரும் சொல்லைச் சொல்லும் தூதனின் இலக்கணம். குறள் ஆறுநூற்றி எண்பத்தி ஐந்து. தொகச்சொல்லித் தூவாத நீக்கி நகச்சொல்லி நன்றி பயப்பதாம் தூது. பொருள்: செய்திகளைச் சொல்லும்போது தொகுத்துச் சொல்லியும் பயனில்லாதவற்றை நீக்கியும் இனிய சொற்களால் மகிழும்படி சொல்லியும் நன்மையைச் செய்பவனே தூதனாவான். குறள் ஆறுநூற்றி எண்பத்தி ஆறு. கற்றுக்கண் அஞ்சான் செலச்சொல்லிக் காலத்தால் தக்கது அறிவதாம் தூது. பொருள்: நீதி நூல்களைக் கற்று பகைவரின் பார்வைக்கு அஞ்சாது தான் சென்ற காரியத்தைப் பகை அரசர் ஏற்கும்படி சொல்லிக் காலத்தோடு பொருந்த அதை முடிக்கத் தக்கவனே தூதன் ஆவான். குறள் ஆறுநூற்றி எண்பத்தி ஏழு. கடனறிந்து காலம் கருதி இடனறிந்து எண்ணி உரைப்பான் தலை. பொருள்: வகையறிந்து, சமயம் பார்த்து, இடமறிந்து, செல்லும் வழியை எண்ணி அவ்வாறு சொல்லுபவன் சிறந்த தூதனாவான். குறள் ஆறுநூற்றி எண்பத்தி எட்டு. தூய்மை துணைமை துணிவுடைமை இம்மூன்றின் வாய்மை வழியுரைப்பான் பண்பு. பொருள்: தன் அரசன் சொன்னதை அவ்வாறே சொல் சொல்லுவோனது இலக்கணம், நல்லொழுக்கம், அவர் அமைச்சர் துணையாகும் தன்மை, உண்மை ஆகியவையாகும். குறள் ஆறுநூற்றி எண்பத்தி ஒன்பது. விடுமாற்றம் வேந்தர்க்கு உரைப்பான் வடுமாற்றம் வாய்சோரா வன்கண அவன்.
பொருள்: தனக்கு வரும் துன்பத்துக்கு அஞ்சித் தாழ்வான சொல்லை வாய் தவறியும் சொல்லாத உறுதியுடையவனே தன் அரசன் சொன்ன சொல்லை வேற்று அரசரிடம் சென்று சொல்வதற்கு உரியவன். குறள் அறுநூற்று தொண்ணூறு. இறுதி பயப்பினும் எஞ்சாது இறைவற்கு உறுதி பயப்பதாம் தூது. பொருள்: தான் சொல்லுவது தனக்கு மரணத்தைத் தருமாயினும் அதற்கு அஞ்சாது தன் அரசனுக்கு நன்மை தரக் கூடியதைச் சொல்பவனே தூதன்.
மகிழ்ச்சி, நன்றி.